Natrinai நேயர்கள் அனைவருக்கும் ஜோதி வெங்கடேசனுடைய மதிய வணக்கம். Natrinaiயின் தினமர் துளியில் இன்று நாம் உணவே மருந்து இந்த பகுதியில் சிறப்புமிக்க சிறுதானியங்களில் சிறந்தது பனிவரகு. இதனுடைய மருத்துவ குணங்கள் என்னன்னு சொல்ல வந்திருக்கேன். என்ன நிஷா, பெண்ணு பேப்பரோட வீட்டுக்குள்ள வரேன்.
அக்கா, நீங்க என்ன சொல்றீங்களோ அதெல்லாம் நான் எழுத போறேன்.
அப்பா அப்பா பரவாயில்லையே, எழுதிட்டு என்ன பண்றேன்?
எங்க அம்மாக்கு நான் இது செய்ய அது செய்யன்னு சொல்லி இது சத்துக்கள் எல்லாம் புரிய வைக்க போறேன்.
குட் கேர்ள், உக்காரு. ஆனா நான் பாட்டு பேசிட்டு இருப்பேன், அக்கா பேசுறான்ட்டு நீ தூங்கிடக்கூடாது.
தூங்க மாட்டேன். நான் தூங்கினா நீங்க எழுப்பி விடுங்க.
ஆமாடி அம்மா, நீ தூங்கினா நான் எழுப்பி விடுறது உன் வேலை, என் வேலைதான், சரியா?
ஏன் வேலை இல்லக்கா, எழுப்புறது உங்க வேலை.
சரிடி அம்மா, என் வேலைதான், நான் உன்னை எழுப்பி விடுறேன், நீ உக்காரு, ஃபர்ஸ்ட் உக்காரு. நம்ம நிகழ்ச்சி போலாமா?
போலாம்.
நேர்களே, பனிவரகு. பனிவரகு வந்து ஆசியா கண்டத்திலே 10,000 வருஷங்கள் மூலிருந்தே யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அமெரிக்காலே 5000 வருஷங்கள்லேருந்தே இருந்திருக்கு. இதுக்கு வந்து பேர் வந்து புரோசோமிலேட், இங்கிலீஷ்ல வந்து புரோசோமிலேட்னு சொல்றாங்க. இந்தியா அப்புறம் வந்து தெலுங்குக்காரங்க பரகுலு, பருகு, ஒவ்வொருத்தங்க ஒரு மாதிரி சொல்லி கடைசியில பனிவரகு அப்படின்னு சொல்லிட்டு பேர் வந்தது. இதுல வந்து ஏராளமான சத்துக்கள் இருக்கு. அது என்னன்னு பார்த்துடலாம். விட்டமின் பி, சி இருக்கும், பொட்டாசியம், மேக்னீசியம், துத்தநாகம், லெசிப்பின், கோலின், அப்புறம் வந்து thiamine, niacin, riboflavin, folic acid, calcium, இரும்பு சத்து எல்லாமே இதுல இருக்கும், நிறையவே இருக்கும். கொழுப்பு சத்து ரொம்ப கம்மியா இருக்கும் இதுல பனிவரகுல. இப்போ வந்து இது யாரெல்லாம் சாப்பிடலாம்னா, ஃபர்ஸ்ட் வந்து நரம்பு வீக்னஸ் இருக்கும். நரம்பு வயசாக ஆக எல்லாருக்கும் நரம்பு தளர்ச்சி வரும், நரம்பு சோர்வு வரும், நரம்புல வந்து எல்லாம் சோர்ந்து போயிடும். அந்த மாதிரி உள்ளவங்க இதை சாப்பிடலாம். என்னன்னா லெசிப்பின் என்ற ஒரு சத்து இருக்கும், அது நரம்பு தளர்ச்சிக்கு ரொம்ப நல்லது. பிளஸ் சரும சுருக்க விடாம தடுக்கக்கூடிய சக்தி அந்த லெசிப்பின் என்ற சத்துல இருக்கும். அது பனிவரகுல அதிகமா இருக்கும். அதனால நம்ம தினசரி உணவுல பனிவரகு எடுத்துக்கலாம். அதே மாதிரி கொலின் என்ற சத்து சொல்லியிருக்கேன் இல்லைங்களா, அது என்னன்னா நம்ம வந்து மூளை வளர்ச்சி, இப்ப மூளை கோளாறுகள், மூளை வளர்ச்சி இதெல்லாம் சரி பண்ணக்கூடிய சத்து இது கோலின் என்ற சத்து. அதனால நம்ம தினசரி உணவுல கண்டிப்பா இது பனிவரகு எடுத்துக்கலாம். எஸ்பெஷலி பிரெக்னன்சி லேடிஸ் கன்சீவா இருக்கும்போது எடுத்து சாப்பிட்டாங்கன்னா குழந்தைக்கு, வளர்ற குழந்தைக்கு நல்ல மைண்ட் ஃப்ரெஷ், நல்ல மைண்ட் சுறுசுறுப்பா வளருவாங்க. வயிற்றுக்குள்ள குழந்தை வயிற்றுக்குள்ள வளரக்கூடிய குழந்தை நல்ல சுறுசுறுப்பா வளரும். அதனால பிரெக்னன்சி லேடிஸ், குழந்தை பெற்றவங்க எல்லாம் எடுத்து தாராளமா சாப்பிட்டுக்கலாம். அது மாதிரி துத்தநாகம்னு ஒரு சத்து இருக்குன்னு சொல்லியிருக்கேன். அது எதுக்குன்னா நோய் எதிர்ப்பு சக்தி உரவிடாமல் தடுக்கக்கூடிய ஒரு சத்து. நம்ம எந்த வியாதி வந்தாலும் அது நம்ம கண்ட்ரோல் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி அந்த சத்து இந்த பனிவரகுல அதிகமா இருக்கு. அதனால நம்ம வந்து தினசரி உணவுல கண்டிப்பா பனிவரகு எடுத்துக்கணும். இப்ப பாத்தீங்கன்னா உடம்பு ஏதாவது பெரிய ஆபரேஷன் ஆயிருக்கோ, குழந்தை பெற்று சிசேரியன் பண்ணிருப்பாங்க, அந்த மாதிரி உள்ளவங்களுக்கு கஞ்சியாகவோ இட்லி போடும்போது இட்லிலேயோ இதுலயோ வந்து செஞ்சு கொடுத்தோம்னா அவங்களுக்கு உடம்புல உள்ள காயங்கள் புண்ணுகள் எல்லாமே சீக்கிரமா ஆறி போயிடும். சுகருக்கு வந்து பாவக்காய் சொல்லுவாங்க, ராகி சாப்பிடுங்க சொல்லுவாங்க. அதுக்கு அடுத்தபடியா வந்து பனிவரகு ரொம்ப நல்லதுங்க. ஏன்னு கேக்குறீங்களா? பனிவரகுல அதிகமா சுகர் கண்ட்ரோல் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி இருக்கு. கொலஸ்ட்ரால் ரொம்ப குறைவா இருக்கு. சுகர் பேஷண்ட்ஸ் வந்து இது தினசரி உணவுல சாப்பிட்டாங்கன்னா இன்சுலின் எல்லாம் போட்டுக்க வேண்டியதில்லை, மாத்திரை அளவு குறைச்சிக்கலாம், அதெல்லாம் இருக்கும். அது இல்லாம இதுல கொலஸ்ட்ரால் ரொம்ப கம்மியா இருக்கும். நிறைய பேருக்கு வந்து அரிசி பருப்பு சாப்பிட்றதுனால ஒரு சிலருக்கு வந்து புளிச்ச ஏப்பம் வரும், அசிடிட்டி ப்ராப்ளம் வரும். இந்த பனிவரகுல கொலஸ்ட்ரால் ரொம்ப பருமம் சொல்லுவாங்க இல்லைங்களா, அது ரொம்ப கம்மியா இருக்கிறதுனால அது இருக்கிறதுனால வந்து இது சாப்பிட்டோம்னா அந்த அசிடிட்டி ப்ராப்ளம், புளிச்ச ஏப்பம் அதெல்லாம் எதுவுமே நமக்கு வராது. அதனால நம்ம வந்து தினசரி உணவுல இந்த பனிவரகு சாப்பிட்டுக்கலாம். நம்ம முன்னோர்கள் எல்லாம் எவ்வளவு ஆரோக்கியமா இருந்தாங்க இந்த பனிவரகு சாப்பிட்டுட்டு, எந்த வியாதியும் இல்ல, அதனால நல்லா இருந்தாங்க இல்லைங்களா? அதனாலதான் நாமளும் இனிமே சாப்பிட்டுக்கலாம். ஏ நிஷா, நிஷா குட்டி, நிஷா
ஆண்டி
என்ன தூங்கிட்டியா?
அவ தூங்கி அரை மணி நேரம் ஆச்சு.
பாட்டி நீங்க எப்ப வந்தீங்க?
நான் சாப்பிடக்கூடிய பனிவரகு பத்தி நீ சொல்ல ஆரம்பிச்ச உடனே நான் வந்துட்டேன்.
ஐயோ பாட்டி, சாரி பாட்டி, அந்த குழந்தைய கொஞ்சம் எழுப்புங்களேன். நான் வந்து பனிவரகு வடை செஞ்சிருக்கேன் இன்னைக்கு, அதனால குழந்தைக்கு ரெண்டு கொடுக்கலாம், நீங்களும் ரெண்டு சாப்பிடுங்க, எழுப்புங்க.
பாப்பா பாப்பா.
அப்பாச்சி கம்முனு இருங்க, நான் கொஞ்சம் தூங்கணும்.
நிஷா தூங்குனது போதுட செல்லம், ஏழு ஏழு எழுந்துக்கோ, மேலே எழு, வடை சாப்பிடலாம் எழு. அதாவது நேர்களே, நம்ம வந்து பனி வருகலே இட்லி, தோசை, ஆப்பம், பனிவரகுல வடை சுட்டு பாருங்களேன், எவ்வளவு சூப்பரா இருக்கும். இந்த மாதிரி ஏதோ ஒரு உணவு முறையில சேர்த்துக்கிட்டோம்னா நம்ம ஆரோக்கியமா இருக்கலாம். அதே மாதிரி மதிய உணவுகள்ல ஒரு ரசம் சாதம் அந்த ஒயிட் ரைஸ் எடுத்துக்கிட்டு மோருக்கு இந்த ஒரு நாள் பனிவரகு, கம்பு, அப்புறம் வந்து குதிரைவாளி, இதெல்லாம் ஒரு ஒரு நேரத்துக்கு ஒரு டைம் எடுத்துக்கிட்டீங்கன்னா நம்ம பாட்டி மாதிரி நிஷா மாதிரி ஆரோக்கியமா இருக்கலாம். நிஷா இந்தா வடை சாப்பிடு.
அக்கா ஒரு வடை போதுக்கா.
சரி சரி, நீ ஒன்னே ஒண்ணு சாப்பிடு. நல்லா இருக்கா வடை?
ரொம்ப நல்லா இருக்குக்கா.
சரி, உனக்கு இது பிடிச்சி என்ன கேட்டியா தூங்கியா?
பாதி எழுதிருக்கேக்கா. நான் இந்த ஆடியோ ரெக்கார்டு கொண்டு போய் எங்க அம்மா காட்டுறேக்கா.
சரி காட்டு.
நேர்களே, நான் பாருங்க, எனக்கு 75 வயசு. பனிவரகு சாப்பிட்டு நான் எப்படி இருக்கிறேன்? நீங்களும் என் மாதிரி இருக்கணும்னா தினசரி உணவுல பனிவரகு எடுத்துக்கோங்க.
நன்றி நேயர்களே.